Next question, இந்த மாதிரி சம்ஸ் நம்ம வந்து கெப்பாசிட்டர்ல, ஐ மீன் ரெசிஸ்டர்லையுமே பார்த்துருப்போம். ஓகேங்களா? கெப்பாசிட்டர்லேயும் ஒரு சம் இருக்குது, பார்க்கலாம். ஜஸ்ட் இதில் என்ன பண்ணுறோம், ஜஸ்ட் பொட்டன்ஷியல்ஸ் தான் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். இந்த பாயிண்ட் எக்ஸ்னா இந்த பாயிண்ட் எக்ஸ் இந்தாண்ட வருமானு கேட்டிங்கன்னா வராது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட் ஒய்னா இந்த பாயிண்ட் ஒய், இந்த பாயிண்ட் ஒய். எதனால நடுவில் எந்த ஒரு கெப்பாசிட்டருமே இல்லை, அதனால். ஓகேங்களா? என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? ஜஸ்ட் இந்த பாயிண்ட்டுமே ஒய் தான் வரும். நெக்ஸ்ட்டு இந்த உள்ள இருக்க பாயிண்ட் நம்ம என்னென்ன எடுக்கலாம், வேறு ஏதோ ஒரு நேம்னு எடுத்துக்கலாம், இசட்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்குது? X, Z, Y. X to Y தான் கேட்குறாங்க, அப்படியே நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நல்லா கவனிங்க, எக்ஸ் டு இசட் ஒன்று இருக்குது, எக்ஸ் டு இசட் ஒன்று இருக்குது, வேல்யூ வந்து C. Next Z to Y ஒன்று இருக்குது, இதோட வேல்யூவும் சி, இசட் டு ஒய். இந்த இசட் டு ஒய் ஒன்று இருக்குது, அப்போ இசட் டு ஒய் இன்னொன்று இருக்குது, அதோட value C. Next X to Y, X to Y ஒன்று இருக்குது, அதோட வேல்யூ ஒரு சி. இவ்வளோதான். இந்த சர்க்கியூட்டை நான் இப்போ இந்த மாதிரி மாற்றிக்கிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நல்லா கவனிங்க, இப்போ இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணலாம், பேரலல் இருக்குது. அப்போ ஜஸ்ட் அப்படியே ஆட் பண்ணோம்னா என்ன வரும், இந்த ஒரு சர்க்கியூட் என்னவாகும், 2C ஆகிடும். ஆமாங்களா? அப்போ இது ரெண்டும் எப்படி இருக்குது, சீரீஸில் இருக்குது. அதாவது சியும் 2Cயும் சீரீஸில் இருக்குது. ஆமாங்களா? ஜஸ்ட் மறுபடியும் படம் வரைஞ்சேன் அப்படின்னா எப்படி வரும், இந்த மாதிரி நமக்கு வரும். ஆமாங்களா? இது எக்ஸ், இது ஒய், இது வந்து 2C, இது வந்து சி, இது ஒரு சி. இப்போ நான் அந்த 2Cயும் சியும் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா 1/2C plus 1/C equal to 3/2Cன்னு வரும். அப்போ 2C/3. ஓகேங்களா? இது இதோட வேல்யூ 2C/3. இது கூட நம்ம இப்போ இதை என்ன பண்ணோம், அப்படியே ஆட் தான் பண்ண போகிறோம், ஏன்னா பேரலல் கனெக்ஷன். ஓகேங்களா? பக்க இணைப்பு. அப்போ சி போட்டோம் அப்படின்னா 2C plus cross multiple பண்ணால் 3C/3, அப்போ 5C/3. ஓகேங்களா? 5C/3, 5/3 C. ஓகேங்களா? 5C/3 அப்படிங்கிறத இதோட ஆன்சர். ஓகேங்களா? என்ன சொன்ன புரிஞ்சுங்களா? ஜஸ்ட்டு சேம் பொட்டன்ஷியல்ஸ் எடுத்துக்கிட்டேன், பொட்டன்ஷியலை வச்சு டயக்ராமை ரீரைட் பண்ண டயக்ராம்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் பண்ணேன். இது ரெண்டும் பேரலல், இது ரெண்டும் சீரிஸ், மறுபடியும் இது ரெண்டும் பேரலல். ஓகேங்களா? இது ரெண்டும் பக்க இணைப்பு, தொடர் இணைப்பு, மறுபடியும் பக்க இணைப்பு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி மெத்தட் நம்ம ரெசிஸ்டரில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? அதாவது ஈக்குவலன்ட் சர்க்கியூட்னு நான் சொல்லியிருப்பேன், பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம் அவங்கள ஈக்குவலன்ட் சர்க்கியூட். அப்போ என்ன பண்ணுவோம், ஜஸ்ட் இதை மடிப்போம். பேரலல் சிமெட்ரி மெத்தடில் அங்கே என்ன பண்ணுறப்போம், ஜஸ்ட் இதை அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று மடிப்போம். அப்படி மடிச்சோம்னா நமக்கு இந்த சர்க்கியூட் எப்படி தெரியும், ஜஸ்ட் எக்ஸுங்கிற பாயிண்ட்டு மேலே இங்கே ஒரு கெப்பாசிட்டர், இங்கே ஒரு கெப்பாசிட்டர் இருக்குது, இந்த இடத்துல ஒரு கெப்பாசிட்டர், இந்த இடத்துல ஒரு கெப்பாசிட்டர். ஓகேங்களா? அவ்வளோதான். இது வந்து ஒய்ங்கிற பாயிண்ட் இப்படி மாறிடும். ஆமாங்களா? மடிச்சோம்னா அது மேலேயே அப்படியே படுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பேரலல்ல இருக்கு. பேரலல்ல இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? அப்படியே வந்து ஆட் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? அப்போ சி பிளஸ் சி என்னவாகும்? இங்கே ஒரு 2C, இங்கே ஒரு 2C, இங்கே ஒரு 2C, இங்கே ஒரு 2C ஆகிடும். ஆமாங்களா? ஜஸ்ட் அப்படியே பேரலில் மடிக்கும் போது 2C ஆகிடும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே வந்து பேரலில் தான் அப்படியே ஆட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு இது ரெண்டும் சீரிஸ், இது ரெண்டும் சீரிஸ். ஆமாங்களா? ஜஸ்ட் இது ரெண்டும் சேம் பொட்டன்ஷியல், இது ரெண்டும் சீரிஸ், இது ரெண்டும் சீரிஸ். அப்போ சீரிஸுங்கும் போது 1/2C plus 1/2C equal to 2/2C equal to சின்னு கிடைக்கும். ஏன்னா 2C by 2ன்னு வரும். அப்போ சிங்கிறது மட்டும் தான் நமக்கு ஆன்சர். ஓகேங்களா? அப்போ இந்த இடம் மட்டும் என்ன ஆயிடுச்சு? ஒரு சி ஆகிடுச்சு. கீழே இந்த இடமும் என்ன தான் ஆகும்? சி தான் ஆகும். ஏன்னா இங்கேயும் 2C 2C தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ சி பிளஸ் சி இப்போ வந்து இது பேரலல் கனெக்ஷனில் இருக்குது. பேரலலுங்கும் போது அப்படியே ஆட் பண்ணுவோம் 2C, option வந்து 2C, அதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? என்ன சொல்லணும்னு புரிஞ்சுதுங்களா? ஜஸ்ட் பேரலல் சிமெட்ரி மெத்தட் அப்படியே மடிச்சிட்டேன். பேரலல் சிமெட்ரி மெத்தடில் இங்கே மடிச்சதுனால இது ரெண்டும் சேம் பொட்டன்ஷியல் ஆயிடுச்சு. சேம் பொட்டன்ஷியல்ங்கிறதுனால சிசி. ஓகேங்களா? சிசிங்கிறது என்ன ஆகுது? இங்கே ஒரு சி, இங்கே ஒரு சி சேர்ந்து 2C, இந்த சி இந்த சி சேர்ந்து 2C, இதுவும் இதுவும் சேர்ந்து 2C, இதுவும் இதுவும் சேர்ந்து 2C. மறுபடியும் இது ரெண்டும் சேர்ந்து ஒரே சியாக ஆக்ட் ஆகுது, இது ரெண்டும் சேர்ந்து ஒரே சியாக ஆக்ட் ஆகுது. அப்புறம் மறுபடியும் அந்த ரெண்டு சியும் சேர்ந்து 2C ஆக மாறுது. ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகேங்களா? சிம்பிளாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Next question. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். பார்க்குறது தான் கொஞ்சம் டயக்ராம் வந்து ஒரு மாதிரி இருக்கும், பட் ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். ஓகேங்களா? ஜஸ்ட் இதை நல்லா கவனிங்க. இந்த இடம் ஃபர்ஸ்ட் நான் இந்த டயக்ராம் அப்படியே ரீரைட் பண்ணுறேன், நல்லா கவனிங்க. சி இந்த இடம். ஓகேங்களா? எக்ஸுங்கிற பாயிண்ட். நெக்ஸ்ட் என்ன இருக்கு? சில இருந்து ரெண்டு கோடு தனியாக பிரியுது. ஆமாங்களா? ரெண்டு கோடு தனியாக பிரியுது. அப்போ ரெண்டும் என்ன மீனிங்கு? பேரலல்ல இருக்கிறதா மீனிங். பேரலல்ல என்ன பண்ணுவோம்? அப்படியே ஆட் பண்ணணும். அப்போ சி பிளஸ் சி 2C. இந்த இடம் என்ன ஆயிடுச்சு? 2C ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடத்துல இருந்து என்ன ஆகுது அப்படின்னா ஜஸ்ட் இந்த இடம் தான் என்ன ஆயிடுச்சு? ஒரே கோடு ஆயிடுச்சு. இப்போ இதுல இருந்து எப்படி போகுது அப்படின்னா இங்க ஒன்று, இங்க ஒன்று. ஓகேங்களா? ஜஸ்ட் இது மூணும் பேரலல்ல தான் இருக்கு. ஓகேங்களா? சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நல்லா கவனிங்க. இந்த பாயிண்ட் நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அப்போ இதுக்கு மீனிங் என்னது? இதுவும் இதுவும் சேம் பொட்டன்ஷியல். அப்போ இதுவும் இதுவும் சேம் பொட்டன்ஷியல், இந்த பாயிண்ட் சேம் தானே. அப்போ இந்த இடத்துக்கு வரதும் சேம் பொட்டன்ஷியலாக தான் இருக்கணும். அப்போ இந்த இடத்துக்கு வருது, நடுவில் எதுவுமே ரெசிஸ்டர் இல்லை. அப்போ இந்த இடமும் சேம் பொட்டன்ஷியல், எல்லா இடமுமே சேம் பொட்டன்ஷியல். அப்போ இது மூணுமே எப்படி இருக்கு? பேரலல்ல இருக்கு. அப்படியே ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 3Cன்னு கிடைக்கும். ஆமாங்களா? 3C. ஓகேங்களா? இது 3C. மறுபடியும் இந்த பக்கம் என்ன இருக்கு? அது பேரலல்ல தான் இருக்கு. ஓகேங்களா? ரெண்டுமே சேம் பொட்டன்ஷியல், நடுவில் எந்த ஒரு ரெசிஸ்டருமே இல்லை. அப்போ மறுபடியும் ஒரு 2C கிடைக்கும், மறுபடியும் ஒரு சி. ஓகேங்களா? இங்கே ஒய். அவ்வளோதான். இந்த சர்க்கியூட்டை நான் இப்போ இப்படி மாற்றிக்கிட்டேன். ஓகேங்களா? என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? இன்னொரு டைம் சொல்லிடுறேன். இது சி, இது ரெண்டும் பேரலல்ல இருக்கு, அப்போ 2C. இது மூணுமே பேரலல்ல இருக்கு, அப்போ 3C. இது ரெண்டும் பேரலல்ல இருக்கு, அப்போ ஒரு 2C. ஓகேங்களா?
ஜஸ்ட் எல்லாமே இப்போ சீரீஸாக மாறிடுச்சு. அப்போ நம்ம சீரீஸில் ஏதாவது சால்வ் பண்ண வேண்டியதுதான். 1 by C plus 1 by 2C plus 1 by 3C plus 1 by 2C plus 1 by சின்னு கிடைக்கும். ஆமாங்களா? மொத்தம் 1 2 3 4 5 இருக்குது. ஓகேங்களா? 5 ரெசிஸ்டர்ஸ் சாரி கெப்பாசிட்டர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ எல்லாத்துக்கும் எல்சிஎம் இருக்கும் அப்படின்னா 6 தான் எல்சிஎம். ஓகேங்களா? இதை வந்து 3ஆக மாற்றலாம், பட் இதை 3ஆக மாற்ற முடியாது. அப்போ எல்லாத்தையுமே 6ஆக நம்மளால் மாற்ற முடியும். அப்போ 6ஆக மாற்றணும்னா மேலே 6 டிவைட் பை 6ன்னு வருங்களா? இதுக்கு ப்ளஸ் இதுக்கு 6 வராது, 3ஆக மாற்றணும். கீழே வந்து 6C கொண்டு வரணும் காமனாக. ஓகேங்களா? அப்போ 2 3ஆல் மல்டிபிள் பண்ணால் போதும். அப்போ 3 ப்ளஸ் இதுக்கு 2ஆல் மல்டிபிள் பண்ணால் போதும் 6C plus மீதி வந்து நான் கீழே எழுதுறேன். 2 அப்படிங்கும் போது 3 வரும். 3 by 6C plus 6 by 6Cன்னு நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா கீழே டிவைட் பை 6C வரும், மேலே 6 3 9 9 2 11 11 3 வந்து 14 20 20 சின்னு வருது. இதுக்கு நம்ம ரெசிப்ரோக்கல் இப்போ எடுக்கணும். அப்போ 6C by 20ன்னு வரும். ஆமாங்களா? இதுக்கு ஆப்ஷனில் இது ஆன்சர் இல்லை, பட் கேன்சல் பண்ண முடியுது நம்மளால். 3ல் கேன்சல் பண்ணோம்னா 3C by 10ன்னு நமக்கு ஆன்சர் கிடைக்குது. ஓகேங்களா? 3C by 10, 3C by 10 அப்படிங்கிறது ஆன்சர். சிம்பிளாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் எல்லாமே இது மூணுமே பேரலல் கண்டிஷன்ஸ் தான். பேரலில் சால்வ் பண்ணிட்டு அது எல்லாத்தையும் ஒட்டுக்கா வச்சு சீரீஸில் சால்வ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நமக்கு இந்த கெப்பாசிட்டர் ரெசிஸ்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு முக்கியமானது என்னது, எது பேரலில் இருக்குது எது சீரீஸில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான். ஓகேங்களா? அதை கண்டுபிடிச்சோம்னா நமக்கு சிம்பிளாக சால்வ் பண்ணிடலாம். ஃபைனல் கொஷின் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஷின். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஷின். இது ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்க வேண்டியது. ஜஸ்ட் வந்து சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா கவனிங்க. இந்த பாயிண்ட் ஏன்னா எக்ஸ்னா இந்த பாயிண்ட்டும் எக்ஸாக தான் இருக்க முடியும். அவங்க நடுவில் ரெசிஸ்டர் இல்லை, கெப்பாசிட்டர் எதுவும் இல்லை. அப்போ இந்த இடமும் எக்ஸ் தான், இந்த இடமும் எக்ஸ் தான், இந்த இடம் ஒய், இந்த இடம் ஒய். ஆமாங்களா? எங்கேயுமே நடுவில் கெப்பாசிட்டர் இல்லை. இப்போ நல்லா கவனிங்க, எக்ஸ் ஒய் ரெண்டே ரெண்டு பொட்டன்ஷியல் தான் இருக்குது. X Y Y X, X Y Y X, நாலுமே எப்படி இருக்குது? பேரலல். அவ்வளோதான். ஓகேங்களா? நாலுமே எப்படி இருக்குது? பேரலல்ல இருக்குது. ஓகேங்களா? வேல்யூஸ்னா 8 8 8 8, 4 8 are 32. ஓகேங்களா? அப்போ 32 மைக்ரோஃபேரடு. அப்போ 32 மைக்ரோஃபேரடுங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். நாலுமே பேரலாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான். ஜஸ்ட் வந்து சேம் பொட்டன்ஷியல் வச்சு கண்டுபிடிக்கிறது தான். ஓகேங்களா? இவ்வளோ தான் வந்து கெப்பாசிட்டர் அண்ட் ரெசிஸ்டன்ஸோட காம்பினேஷனை யூஸ் பண்ணி equivalent resistance and equivalent capacitance, தொகுபயன் மின்தடை மற்றும் தொகுபயன் மின்தேக்கு திறனை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத தான் வந்து நம்ம இப்போ அந்த ஒரு ரெண்டு கிளாஸ்லையுமே நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா?
இதை பேஸ் பண்ணி நிறையா கொஷின்ஸ் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ஒரு பர்டிகுலர் டாப்பிக்ல இருந்து மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு கொஷின், அதிகபட்சம் ரெண்டு கொஷின் வரும். ஓகேங்களா? அதாவது ரெசிஸ்டன்ஸ் அண்ட் கெப்பாசிட்டன்ஸோட equivalent resistance and equivalent capacitance கண்டுபிடிக்கிறதுல இருந்து மட்டும். ஓகேங்களா? அப்போ இதை மட்டும் நம்ம தரவாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம ஒரு ரெண்டு கொஷினை அட்டன் பண்ணிடலாம். Thank you.
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.